தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தது திமுக தான். நான் இது ஒரு விமர்சனமா சொல்லல, என்கிட்ட அவர் ஒண்ணும் கத்துக்கிறது ஒண்ணும் இல்ல. தமிழ்ல பிடிக்காத வார்த்தை விவாதம் நினைக்கிறேன். இந்த காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். இவர் வந்தார்னா நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவாராம். யாரையா ஏமாத்துறீங்க? தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா 4 மாசத்துல மறுபடியும் தேர்தல் வரும். அரசு ஊழியர்கள் பிரச்சனை இன்னைக்கு அதுக்கு மூல காரணமே திமுக. நான் வரேன், நீ உங்க மேடையில நீங்க போடுங்க, நான் வரேன், விவாதம் பண்ணலாம். தமிழ்நாட்டுல நீங்க என்ன செஞ்சீங்க, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க, நான் தயாரா இருக்கிறேன். நான் உங்களை 4 வருஷமா கூப்பிட்டு இருக்கேன். அவருக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை விவாதம்னு நினைக்கிறேன். நான் இது ஒரு விமர்சனமா சொல்லல, ஆரோக்கிய அரசியல நான் சொல்றேன். ஒரு விவாதம் பண்ண நான் அவர்கிட்ட நான் நிறைய கத்துப்பேன். என்கிட்ட அவர் ஒன்றும் கத்துக்கிறது ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நான் விவாதம் நான் கூப்பிடுறேன். நான் இப்படி வளர்ச்சியை பேசுறதை விட்டுட்டு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற Stalin அவர்கள் இவர் தான் காவிரியை தீர்க்க போறாராம். இந்த காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். அது எப்படின்னு தெரியுமா? 1924 போடப்பட்ட ஒப்பந்தம் அது. அது 74 புதுப்பிக்கல. அப்ப கலைஞர் ஆட்சி. அந்த புதுப்பிக்காத காரணத்தால் தான் அந்த ஒப்பந்தத்தின்படி நமக்கு இப்போ தண்ணீர் கிடைக்கல. ஒன்று. அடுத்தது அங்கே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா காவிரி படுகையில ஒரே ஒரு அணை தான் இருந்தது, KRS அணை, கிருஷ்ணராஜ சாகர் அணை. அந்த அணையுடைய கொள்ளளவு 45 TMC. அந்த அணை 1924 கட்டப்பட்டது. 1934 கட்டப்பட்ட அணை மேட்டூர் அணை. மேட்டூர் அணையுடைய கொள்ளளவு 93 TMC. என்னடா காவிரிக்கும் சென்னைக்கு என்ன சம்பந்தம் நீ கேக்குறீங்களா? சென்னையில முக்கியமா வர குடிநீர் பிரச்சனை காவிரி தான் கொடுக்குது. அந்த காவிரி தண்ணியுடைய வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரே அணை 45 TMC Krishnarajasagar அணையில இருந்தது. அதுக்கு மேல தண்ணி வந்ததுன்னா எல்லா தண்ணியும் வழிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்தது. இதுக்கு முன்பு இடையில என்ன பண்ணிட்டார் கலைஞர் அவர்கள், முதலமைச்சராக வந்த நேரத்தில் கர்நாடகாவில் 4 புதிய அணையை கட்டிட்டாங்க. இவர் அனுமதி கொடுத்தார் கட்டிக்குங்க. கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி, சொர்ணாவதி, இந்த 4 அணை பிளஸ் KRS அணை 2 5 அணைகளுடைய கொள்ளளவு மொத்தம் இன்னைக்கு 104 TMC ஆயிடுச்சு. 45 TMC இருந்தது, 104 TMC இன்னைக்கு இருக்கு. அதனால நமக்கு தண்ணி அங்க கர்நாடகாவில் வரது இல்லை. இதற்கு காரணமே கலைஞரும் திமுக அவர்கள்.
போராட்டம் வந்தது தமிழ்நாட்டில். அப்ப வழக்கு போட்டார் கலைஞர், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். அவ்வளோ நீங்க எல்லாம் போராடினீங்க மக்கள். பிறகு இந்திரா காந்தி கலைஞர் அவர்களை மிரட்டிட்டாங்க, போட்டினா ஓமலான வழக்கு போட்டு சர்க்காரிய கமிஷன் போட்டு மிரட்டி விட்டாங்க. பிறகு நேரா போட்ட வழக்கை, உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்கை திரும்ப பெற்று தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தது திமுக தான். எவ்வளவு பெரிய துரோகம் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே அந்த ஒரு செயல்ல தான். இவர் வந்து காவிரி பிரச்சனை தீர்க்க போறாரா? இப்ப இவர் Stalin அவர்கள் சொல்வது ஒவ்வொன்றும் முரண்பாடான செய்திகள் தான். இவர் வந்தார்னா நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவாராம். இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும் தான். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. 2012 2013 கூட்டணியில இருந்த நேரத்தில், திமுக காங்கிரஸ் கூட்டணியில மத்தியில் இருந்த நேரத்தில் அப்பதான் நீட்டு தேர்வே வந்தது. இவங்க கொண்டு வந்தாங்க நீட்டு தேர்வை, அதை எதிர்த்து இவர் போராடுவாரா, அடுத்து வந்தோடனே இவர் ரத்து பண்ணுவாரா? காவிரியில ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு Stalin தான் கையெழுத்து போடுறாரு. இப்ப அதை எதிர்த்து அவரே போராடுவாரா? ஸ்டெர்லைட் நிறுவனத்தை கலைஞர் தான் ரிப்பன் கட் பண்றார், திறந்து வைக்கிறார் ஸ்டெர்லைட்டை. அது விரிவாக்கம் செய்யறதுக்கு Stalin அதுதான் அனுமதி கொடுக்கிறார். ஆனா இப்போ ஸ்டெர்லைட் எடுத்து இவங்களே போராடுவாங்களாம். அரசு ஊழியர்கள் பிரச்சனை இன்னைக்கு அதுக்கு மூல காரணமே திமுக தான். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் அதை புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் சார்பில் Stalin பேசிட்டு இருக்காரு. யாரையா ஏமாத்துறீங்க? தமிழ்நாடு மக்கள் என்ன முட்டாள்களா? ஒன்றும் தெரியாதவங்களா? நீங்க ஏதோ பொய்ய பேசுவீங்க, ஏதோ பேசுவீங்க, கை தட்டிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக கிடையாது. மக்கள் எல்லாம் தெளிவானவர்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மிக தெளிவானவர்கள். எல்லாம் கையில போன் வச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, ஏமாத்த முடியாது. இதெல்லாம் நீங்கள் மக்கள் சிந்தியுங்கள், நல்ல ஒரு தீர்ப்பை கொடுங்கள். இந்த தொகுதியின் வேட்பாளர் சாம்பால் படித்தவர், பண்புள்ளவர், உங்களோடு தோளோடு தோள் வந்து நின்று உங்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சேவகனாக சாம்பால் இருப்பார்கள். ஆனா தயாநிதி மாறன் அப்படி முடியுமா? முடியவே முடியாது. அவர் பார்க்க முடியும்னா நீங்க போட் கிளப் போகணும். போட் கிளப் யாராவது பார்த்திருக்கீங்களா? உள்ள விட மாட்டாங்க, அந்த தெருவிலே உள்ள விட மாட்டான். இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் வீடு இருக்கு. இந்த காம்பவுண்டே 10-15 அடி இருக்கு. தயாநிதி மாறன் அவர்களை நீங்க யாரும் அணுக முடியாது, பார்க்க முடியாது, பேச முடியாது, கிட்ட கூட போக முடியாது.
அது மட்டுமில்ல, சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த BSNL வழக்கு வந்து இந்த வழக்கை இன்னும் 4 மாதத்திலே முடிக்க வேண்டும் என்று கீழ் நீதிமன்றத்திலே ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதை நீங்கள் மனதிலே வையுங்கள். இன்னும் 4 மாதத்தில் அந்த தீர்ப்பு, அந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று. என்ன நடக்கும் அப்பா? அதனால நீங்க யாராவது தப்பி தவறி தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா 4 மாசத்துல மறுபடியும் தேர்தல் வரும். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். நம்முடைய அமைச்சர் சொன்னது போன்று நாடாளுமன்றத்திலே அந்த கான்ட்ரிபியூட்டிங் ஸ்கீம், பென்ஷன் ஸ்கீம் அது வந்தப்போ இவர்கள் தான் அதற்கு ஆதரவு அளித்தார்கள். இப்பொழுது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் 2006 2011 வரை ஆட்சியில் இருந்தவர்கள். அன்றிலிருந்தே இந்த பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற நேரத்திலே நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த பிரச்சனை ஏன் தீர்க்கவில்லை? இப்பொழுது ஏதோ முதலை கண்ணீர் வடித்து நாங்கள் அதை தீர்ப்போம். என்னத்தை தீர்ப்பீங்க நீங்க? ஆரம்பிச்சதே நீங்க தானே, கிள்ளி விட்டதே நீங்க தானே. இப்ப ஆட்டோன்னு சொல்லி தொட்டி இல்ல. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அரசு ஊழியர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். முதலமைச்சர், துணை முதலமைச்சரோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம். உங்கள் மீது அந்த போராட்ட நேரத்தில் ஒழுங்கு நடவடிக்கை அதை நிச்சயமாக ரத்து செய்ய நாங்கள் ஏற்பாடு செய்வோம். அது உறுதி, உறுதி, உறுதி. இது மட்டுமல்ல, உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வழங்க பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கும் நிச்சயமாக நல்ல முடிவு வரும். நீங்கள் திமுக பேசுகின்ற வார்த்தைகள் நம்பாதீர்கள், அது வெறும் வெற்று வார்த்தைகள். ஆமா, அதனால அதில் நீங்க நம்பிட்டு நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுற, அவங்களை வேலை செய்யற அப்படிலாம் சொன்னீங்கன்னா நிச்சயமா நடக்க போவது கிடையாது. அது மட்டும் இல்ல, Stalin அவர்கள் தொடர்ந்து பேசுவது என்னன்னா, இந்த தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றவுடன் அடுத்த நாள் இந்த ஆட்சியை கலைப்போம். அதுலதான் ஏதோ ஒரு கனவுல இருக்கிறார், துடிச்சிட்டு இருக்கிறாரு, எப்படா எப்படா எப்படா. நிச்சயமா வரப்போறது கிடையாது.
அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல திட்டங்கள், நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போன்று நல்ல திட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டும். இங்கே சென்னையில் உள்ள மெட்ரோ ரயில் இன்னும் இந்த பக்கம் தாம்பரம் போனோம், இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் போனோம், இந்த பக்கம் மீஞ்சூர் போனோம், இந்த பக்கம் மகாபலிபுரம் போனோம், ஒவ்வொரு பக்கமா 4 திசையில இப்படி எப்படி போயிட்டு அதை நிச்சயமாக இதை 52,000 கோடி செகண்ட் ஃபேஸ். இதெல்லாம் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுகின்ற திட்டம் இது. Stalin உடனே நாங்க தான் மெட்ரோ, நாங்க தான் மெட்ரோ. ஐயோ, லண்டன் மெட்ரோ 150வது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு. மாஸ்கோ மெட்ரோ 97வது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு. 67ல இருந்து நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க. உங்க காலத்துல அதையும் நடைமுறைப்படுத்த Aiadmk தான். இப்பதான் அப்போ வந்து முதல்ல என்ன 8 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 8 கிலோ கல்கத்தால 30 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ரோ வந்துருச்சு. என்னமோ மெட்ரோ மெட்ரோ மெட்ரோன்னு இப்பதான் நடக்குது, வேலையை நடக்குது, விரிவாக்கம் எங்க பார்த்தாலும் நடக்குது. இதெல்லாம் நல்ல திட்டங்கள் தொடர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் சாம் பால் அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.